Guys, welcome back. Praveen Maha
கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா?
introduction கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க. தண்ணி வேணும், தண்ணி வேணும். இன்னைக்கு வந்து ஆக்சுவலி இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரமா நேற்று பங்குனி உத்திரமா இல்லை இன்னைக்கு பங்குனி உத்திரமான்ற கன்ஃபியூஷன் எல்லாம் போய் சரி இன்னைக்கு தான் அப்படின்னு நாங்களே ஃபிக்ஸ் ஆகிட்டோம். இன்னைக்கு தான் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் வேலை முடிச்சுட்டு மத்தியானம் வரைக்கும் விரதம் இருக்கலாம்னு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து white sauce pasta செஞ்சு தரேன்னு சொன்னார். ஏன்னா விரதம் இருந்ததில் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மயக்கமாயிடுச்சு. அதனால அவர் வந்து பாஸ்தா செஞ்சு தரேன்னு சொன்னார். செஞ்சுட்ருக்காரு.
வச்ச தண்ணியில் கொஞ்சம் மைதா மாவு கலக்கணும்.
மைதா மாவு பார்த்துட்டு போடுங்க எவ்வளோன்னு.
இந்த பாஸ்தா நம்ம வடிகட்டி இருக்கணும்ல, அந்த தண்ணி தான் எடுக்கணும்.
அந்த தண்ணியா
அதில் நம்ம தேவையான அளவுக்கு மைதா சேர்க்கணும். ஒரு கெட்டியாக வர மாதிரி கலக்கணும்.
ரொம்ப போட்டீங்க மைதா மாவானா.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும். இங்கே பாரு.
ஒயிட் சாஸ் பாஸ்தாவா?
ஆமாம்.
White sauce pasta.
Where is the beater? இந்த பீட்டர் இருக்குங்க.
White sauce பாஸ்தாக்கு வந்து ஆக்சுவலி ஆனியன்ஸ் எல்லாம் போ
அதில் பெப்பரு, கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகாய்.
பஜ்ஜி போடுறீங்களா ஒயிட் சாஸ் பாஸ்தாவா?
ஆமாம், பஜ்ஜி.
பஜ்ஜி. அது போக இங்கே வெங்காயம் எல்லாம் வணங்கிட்டு இருக்கு. இது வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா போடுவாங்கன்னு தெரியல. வதங்கிட்டு இல்லை, சாரி கருகிட்டு இருக்கு. கருகிட்டு இருக்கு, கருகுது சீரியஸா. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது வேணும்னா போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து இதில் கொஞ்சம் சேர்க்கணும். ஏன்னா அது வந்து ஒரு ஃப்ளேவர் டச்.
ஃப்ளேவர் டச். வந்து இட்லி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி எல்லாம் கொஞ்சம் இருந்தது. சரி இட்லி சாப்பிட்லாம் மாவு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து பார்த்தா இட்லி வந்து இவ்வளோதான் இருந்துச்சு, மாவு தீந்து போச்சு. நாங்கள் அப்படியே ஷாக் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் சீ சாரி பூண்டு பச்சை மிளகா கேரட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் மைதா மாவு, இந்த பாஸ்தா தண்ணி, அதாவது பஜ்ஜி மாவை வந்து உள்ளே போட்டிருக்காரு.
என்ன பாஸ்தா உலகமே இப்படி தான் இது பஜ்ஜி மாவு. கொஞ்சம் சர்க்கரை போட்டால் நல்லா இருக்கும்.
தெரியல, நீங்கள் தான் பண்ணுறீங்க, எங்கிட்ட கேட்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் பண்ணி முடிச்சுருங்க. எங்கிட்ட ஒவ்வொன்றா கேட்பீங்க, அப்புறம் அது அப்படியே வந்து எங்கிட்ட கை மாறிடும் அந்த வேலை.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
பெப்பர் போட்டுக்கிட்டே இருக்காரு பல மணி நேரமாக. அது போக பச்சை மிளகாவும் ஒரு நாலஞ்சு போட்டிருப்பார். ம் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.
நாம் செய்த பாஸ்தா.
ஹாப்பி என்ன ஒரு மாதிரி கெட்ட வாடை வருதுன்னு ஹாப்பி பார்க்க வந்துட்டாங்க.
அம்மா டேஸ்ட் பண்ணுவாங்க.
நானா பலியாடு ஃபர்ஸ்ட் நானா? மைதா மாவுல பாஸ்தா கொஞ்சம் கம்மியா இருக்கு.
மைதா மாவுல பாஸ்தா கம்மியா இருக்கா?
நல்லா இருக்கு.
இது வந்து மேக்ரோன் சாசம் என்ன மெக்சிகோன் பாஸ்தா.
நான் கேட்க கேட்கிறான் மேக்ரான் கம்மியில உள்ள பார்த்தேன்.
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
கோயம்புத்தூர்
இந்தாடா உனக்கு நான் தரேன், இங்க வா.
ஆ
ம் ம் ம்
நல்லா தான் இருக்கும்.
இது பத்துக்கு எவ்வளோ கொடுப்பேன்?
பத்துக்கா?
பத்துக்கு ஸ்டார் ரேட்டிங் எவ்வளோ?
ஸ்டார் ரேட்டிங் ஆக்சுவல் பத்துக்கா ஃபைவ் ஸ்டாரா?
ஃபைவ் ஸ்டாருக்கு எவ்வளோ கொடுப்பேன்? அஞ்சு ஸ்டார், அஞ்சு ஸ்டார் ரேட்டிங்க்கு எவ்வளோ கொடுப்பேன்?
அஞ்சு ஸ்டாருக்கா?
ஒரு த்ரீ ஸ்டார் மாதிரி இருக்குமா?
எல்லாமே அவர் நீங்களே பேசுறீங்க. ஒரு டைம் கொடுங்க, நான் சிந்திக்க வேண்டாமா? ஆக்சுவலாக இதுக்கு வந்து நான் என்ன கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
அதோட ஃப்ளேவர்ஸு, அதுக்குள்ளே இருக்கிற அந்த கேரட்டு, ஆனியன் அதெல்லாம் எப்படி குக் ஆகிருக்கு.
சரி அப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டார் கொடுத்தாலே ஃபைவ் ஸ்டார் ஆயிரும்.
ம்
இதுக்கு வந்து நான் ஒரு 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 டூ ஸ்டார் ஆ டூ ஸ்டார் ஒத்துக்க மாட்டேங்க. என்ன வேணாங்கிறாங்க, அவ்வளோதான் நான் கொடுப்பேன். எல்லாரும் த்ரீ.
ஏய், நான் ஒரு பெரிய செஃப், எனக்கு ஒரு த்ரீ ஸ்டாருக்கு மேலே
சரி ஒரு போனா போதும் த்ரீ ஸ்டார் வச்சுக்கோங்க.
சரி, three star.
three three point five கொடுக்குறோம் நம்ம
Three point five.
ம்
ஆகாஷ். ஆ
நன்றி. லெமன் உங்களுக்கு ஒரு ஜூஸ் பண்ணி கொடுக்கலாம் இருந்தேன்.
கண்டிப்பாக ஜி லெமன் ஜூஸ் குடிக்கணும். ஏன்னா வந்து ஜீரணமாகுமான்னு தெரியல.
லெமன் இருக்குன்னு
ஏன் அவன் சாப்பிட்ற பயப்படுறான், அதனால தான் நான் நானும் தான் லைட்டாக பயப்படுறேன்.
பயப்படுறோம் அவன் சாப்பிட்றதுக்கு.
ஆகாஷ் சூப்பராக இருக்குன்னு சொன்னான், ஆனால் வந்து பிளேட்டில் அப்படியே இருக்கு.
நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
ஆ பிளேட்டில் வந்து குடிச்சிட்டேன் அதை.
என்ன நடந்தது?
பிளேட்டில் அப்படியே இருக்கு. இவர் என்ன என்ன நீங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் நான் உடனே இவர் செஞ்ச உடனே நாங்கள் வந்து ஃபுல்லாக டக்கு டக்குன்னு சாப்பிட்ணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாரு எங்களை.
விடுங்கண்ணா, சின்ன வேலையை போய் பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை. இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.
போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிடுவாரு.
ம் ஆனால் வந்து எங்களை கட்டாயப்படுத்துறாரு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அண்ணா பாவம், அண்ணா வந்து உங்களுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செஞ்சு கொடுத்துருக்காரு, ஆனால் இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. அதுதான் சொல்லுவீங்க.
ஆமா ஆமா.
ஐயோ இப்போ ஆகாஷ் கிட்ட சொன்னீங்களே அந்த டைலாக் சொல்லுங்க.
அதை சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க. இவர் வந்து என்ன சொன்னாருன்னா ஆகாஷ் கிட்ட ஆகாஷ் கிட்ட அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, அதுல பாரு கொத்துமல்லி தலையெல்லாம் இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு போட்டிருப்பேன் குட்டி குட்டியா நறுக்கி அப்படின்னு சொன்னாரு.
ஏன் பயப்படுற?
அது வந்து கருவேப்பிலைக்கு சொல்லிட்டேன்.
ஆனா இல்ல இல்ல கொத்தமல்லி தலை தான் சொன்னாரு. இங்க பாருங்கோ,
அட கருவேப்பிலை,
கொத்தமல்லி தலை கொத்தமல்லி தலை மட்டும்தான் தெரியுது மக்களே. இது என்ன இந்த கொத்தமல்லி தலை?
ஏய் அது டிசைன் பண்ணும்போது வச்சதுதான்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. Excuse me, what is this? இது வந்து கழுவ பார்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக வாடி போயிருக்கு.
ஏன் என்னாச்சு?
ஏய் இல்லை, உன் கைக்கு அழுக்கா இருக்கு.
நம்ம சமையல் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் வயிற்று வலி வந்துச்சு அடக்குது. இன்னும் பேச்சையும் காணும் மூச்சையும் காணும், அப்படியே கப்பு சப்புன்னு படுத்துட்டேன். சாப்பிட்டு நல்லா தூக்கம் வந்துருக்கு.
ஆமாம், நாங்கள் சாப்பிட்டோன்னே என்னன்னு தெரியல, என்ன சாப்பிட்டோன்னே தெரியல, அப்படியே எல்லாரும் தூங்கிட்டோம். அது மயக்க மருந்து கலந்த மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் தூங்கி எந்திரிச்சு
தூக்க மாத்திரையே தேவையில்லை, நம்ம செஞ்ச பாஸ்தாவே போதும். நல்லா தூக்கம் வரும். நல்லா தூக்கம் வந்தாங்க.
எங்களுக்கு பசிக்கவும் இல்லை. ஆக்சுவலி பாருங்க, இப்போ மார்னிங் எடுத்தது நாங்கள் அந்த மார்னிங்கா மதியானம் டுவெல் ஓ கிளாக் கிட்ட எடுத்து சாப்பிட்டுட்டு படுத்தது. இப்போ பாருங்க நைட் ஆகி போச்சு.
ஒரு ஆறு மணி நேரம் தூங்கியிருக்கிறேன்.
ம் தூங்கல
இப்போ நம்ம பாஸ்தா சாப்பிட்டு மகா ஆறு மணி நேரம் தூக்கம் வந்து.
தூங்கல எங்களுக்கு பசி எடுக்கல. அது நல்லா கப்புன்னு இருந்தது, கப்புன்னு.
பாஸ்தா எப்படி பார்த்துச்சு?
பாஸ்தா வருணுக்கு தெரியாது.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான்.
ஓ, பாஸ்தா வரும்னு சாப்பிடல.
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டனால தப்பிச்சிட்டான். நாங்கள் இல்லை, நானும் ஆகாஷ் தான் மாட்டிக்கிட்டோம்.
ஃபர்ஸ்ட் வந்து
ஹாப்பிக்கு ஹாப்பிக்கு என்ன ஹாப்பிக்கு என்ன கொடுத்தான்?
ஐயோ
விழுந்துட்டாங்க.
சரி சரி
என்னாச்சு?
அப்பா விழுந்துட்டாங்க, அப்பா விழுந்துட்டாங்க, அப்பா விழுந்துட்டாங்க.
கை எப்படியோ இந்த மாதிரி செய்வீங்களா? அவன் பாருங்க டேஸ்ட் பண்ணாமையே அவன் மிரண்டுட்டான். டேஸ்ட் பண்ணியிருந்தானா அவ்வளோதான் குழந்தை. பண்ணுவீங்களா பண்ணுவீங்களா இந்த மாதிரி பண்ணுவீங்களா இனிமேல்? என்னாச்சு ஹாப்பிக்கு?
ஒரு நாள் ஒரு நாள் சரி சரி.
இனிமேல் இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்காதீங்கன்னு அவன் சொல்றாங்க.
ஆமா,
ஆ அவன் சாப்பிட்டுருப்பாரு. ஓ பாஸ்தா கொஞ்சம் மிச்சம் இருந்ததுக்கு அவன் சாப்பிட்டான்னு நினைக்கிறேன். பாவம் ஆயில ஜீவன் கதறுது.
நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னா அப்பா கிட்ட கேட்கணும்.
ஆமா ஆயில ஜீவன் கதறுது. சரி ஓகே, நாங்க நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். பாய். பை சொல்லுங்க எல்லாரும்.
பாய்.